எனவே கண்டிக்கிற பொழுது கூட மென்மையாக, அழகாக, நல்ல வார்த்தைகளை சொல்லி புரிகிற மாதிரியான குடும்பத்துல மனைவிமார்கள் அஹ்லாக்கில் உயர்ந்தவங்கம்பாங்க. ஹஜ்ஜுக்கு போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் மனைவி ஹப்ஸா சஃபியா அம்மாவை கூட்டு போனாங்க. மனைவிமார்களை ஒவ்வொரு மனைவிட்டே ஒவ்வொரு கேரக்டருங்க. இந்த சஃபியா அம்மா இருக்கிறாங்களே ரொம்ப சென்சிட்டிவானவங்க. எது ஒண்ணுனாலும் உடனே அழுதுருவாங்க, உடனே அழுதுருவாங்க. ஹஜ்ஜை முடிச்சிட்டு பன்னெண்டாவது அன்னைக்கு மகரிபுக்குள்ள வெளியே போகணும் மினா விட்டு. ஒன்னே கால் லட்சம் சஹாபாக்கள் இருக்கிறாங்க. சொன்னாங்க, எம்மா நம்ம மகரிபுக்குள்ள ஹஜ்ஜுக்கு வெளியே போயிடணும் மினா விட்டு, இல்லைன்னா ஒரு நாள் முழுசு நம்ம தங்க வேண்டி இருக்கும் இங்க மினாவுல. ஒன்னே கால் லட்சம் பேர் தங்குறதுல எவ்வளவு அசௌகரியம் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே எல்லாத்தையும் வேற வாகனத்துல ஏத்தியாச்சு. சஃபியா அம்மா ஒட்டகத்துல ஏத்த சொ ஏற சொன்னாங்க. அந்த அம்மா ரொம்ப குட்டையா இருக்கும், ரொம்ப குள்ளமா இருப்பாங்க. ஒட்டகத்துல ஏற கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்துட்டா அப்படியே உட்கார்ந்து அழுகுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எம்மா டைம் ஆகுது, நீங்க ஏறுங்கம்மா அப்படிங்கிறாங்க. ஏறவே இல்லை, அழுக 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 நீண்ட நேரம். கடைசியில மகரிப் டைம் ஆகி போச்சு. ஒரு நாள் முழுக்க ஒன்னே கால் லட்சம் பேரும் உட்கார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வார்த்தை கூட சொல்லல. அதுக்கு பிறகு எப்பொழுதெல்லாம் பயணத்துக்கு சஃபியாவை கூட்டு போறாங்களோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகத்துக்கு முன்னால போய் உட்கார்ந்து அப்படியே மண்டி போட்டு உட்காருவாங்களாம். முட்டை நபியினுடைய முட்டு மேல காலை வச்சு ஏறி ஒட்டகத்துல ஏறுவாங்க. ஏன் செஞ்சீங்க, ஏன் செய்யல? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அஹ்லாக்கால இந்த உலகத்துல வென்றெடுத்தாங்க. நற்குணத்துல பள்ளிவாசல்ல வந்து சிறுநீர் கழிச்சிட்டு இருக்கிற ஒருத்தரை எல்லா சஹாபிகளும் போய் தடுக்க போனாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை விடுங்க, அவர் சிறுநீர் கழிக்கட்டும் சொன்னாங்க. அவர் சிறுநீர் கழிக்கட்டும். முழுசா சிறுநீர் கழிச்ச பின்னால் அவரை கூப்பிட்டு சொன்னாங்க, பள்ளிவாசல்ங்கிறது இதுக்குள்ள இடம் கிடையாது. பள்ளிவாசல் குணத்துல தாங்க இஸ்லாம் ஜெயிச்சிச்சு. உலகத்துல இஸ்லாம்ங்கிறது போர்க்களங்களால் வென்ற மார்க்கம் அல்ல, படையெடுப்புகள் வென்ற மார்க்கம் அல்ல. உலகத்துல ஒரு பிரெஞ்சு புரட்சி நடந்துச்சு, வரலாற்றை படிச்சு பாருங்க. இரண்டாம் உலக போர்ல ஒரு பிரான்சினுடைய புரட்சிக்கு இருபத்தஞ்சு லட்சம் பேர்கள் காவு வாங்கப்பட்டுச்சு, இருபத்தஞ்சு லட்சம் உயிர் போச்சு. ஒரு கம்யூனிச புரட்சி இந்த உலகத்துல நடந்துச்சு, நாற்பது லட்சம் உயிர்கள். ஒரு இந்திய சுதந்திரம் அஞ்சு லட்சம் பேர்களை உயிர் வாங்குச்சு. ஆனா இஸ்லாம்ங்கிற ஒரு புரட்சி இந்த உலகத்துல எத்தனை போர்க்களங்கள் நடந்திருக்கட்டுமே, மொத்தம் மூத்தானவங்க முஸ்லீம்கள் எதிரிகள் சேர்த்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர். ஒரு ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு பேர். இங்கே நோக்கம் போர்கள் அல்ல, படையெடுப்புகள் அல்ல. போர்க்களத்தில் கூட குணத்தால் வெல்ல முடியுமானால் அதை நீங்க ஜெயிங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். போர்க்களத்தினுடைய நீதிகளை உலகத்தில் முதல்ல எழுதுனது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வயசானவங்களை தொடாத, பெண்களை தொடாத, குழந்தைகளை நீங்க என்ன செய்யாதீங்க, கொல்லாதீங்க, மத துறவிகளை கொல்லாதீங்க, மத சார்ந்த அறிஞர்களை கொல்லாதீங்க, மத ஆலயங்களை தொடாதீங்க.
உலகத்தில் முத முதல்ல மதீனாவினுடைய மனித உரிமை சாசனம் ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிகல் கொண்டது. நீங்க எடுத்து படிங்க. தஸ்தூரே மதீனான்னு சொல்லுவாங்க. மதீனாவுக்கு உள்ள போன உடனே முத முதல்ல மனித உரிமை சாசனத்தை எழுந்ததே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ஐம்பத்தி ரெண்டு ஆர்டிகல் கொண்டது. அதுல இருபத்தஞ்சு ஆர்டிகல் முஸ்லிம்களுக்கு மத்தியில் உள்ளது, இருபத்தி ஏழு நான் முஸ்லிம்களுக்கு உள்ளது. இப்படி குணத்தால் வென்றெடுத்தார்கள். ஃபுத்திஹத்தில் மதீனா பி அஹ்லாக்கின். நல்ல குணம், நபியினுடைய குணத்தை படிக்கிற பொழுது நபி மேல முஹப்பத் ஏற்படும். நபியினுடைய அழகை பார்க்கிற பொழுதும் படிக்கிற பொழுது நபி மேல முஹப்பத் ஏற்படும் உலகத்தில்.